வணக்கம் அன்பர்களே, Vethathiriya Channel வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா வகையிலும் நிறைவான, மகிழ்ச்சியான, சந்தோஷமான வாழ்க்கையை வாழ நாம் விரும்புகிறோம். நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்களிலும் செயல்களிலும் அதன் விளைவுகளிலும் ஒரு நல்லதை எதிர்பார்க்கிறோம். அதுபோலவே நாம் மற்றவரோடு பழகும் பொழுது அவர் மூலமாகவும் நமக்கு நன்மைகள் வர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இதற்கு இடையில் இந்த யோகத்திற்கு வருவதற்கான ஆர்வமோ காரணங்களோ இல்லாமல் இருக்கிறது. வந்தவர்களுக்கும் கூட ஒரு மாற்றமும் இல்லையே என்ற ஒரு சோகமும் அங்கே இருக்கிறது. ஆனால் நம்முடைய இந்த பிறப்பின் நோக்கம் நம்மை அறிந்து உயர்த்தி கொள்வதுதான். இந்த இயற்கையோடு நம்மை இணைத்து கொண்டு இந்த உலக இன்பங்களை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த இன்பங்களை நிறைவாக அனுபவித்து நம்மையும் உணர்ந்து பிறவியை முழுமை செய்து கொள்வதுதான் என்னுடைய நோக்கம். இதற்கும் நாம் வாழ்கின்ற வாழ்க்கைக்கும் எந்த ஒரு முரண்பாடும் இல்லை. அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகில் பிறந்து வாழ்ந்து வரும் பொழுது இந்த சம்பாத்தியம், வேலை, தொழில், வியாபாரம் என்றதை விட்டு விட்டு நாம் யோகத்திற்கு வர வேண்டியதில்லை. நாம் வழக்கமாக செய்து கொண்டிருக்கின்ற எல்லா வேலைகளையுமே செய்து கொண்டு அதனோடு இந்த யோகத்தின் வழியாக நம்மை உணர வேண்டும். அதாவது நம்முடைய மனதை உயர்த்தி கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். மனம் என்ற விஷயத்தை நம்முடைய இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து தெளிவுபடுத்திக் கொண்டு உண்மையை புரிந்து கொண்டு அந்த விளக்கத்தின் வழியாக நாம் அடுத்து நன்மை செய்ய வேண்டும், நம்மை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த யோகத்திற்கு நாம் வர வேண்டும். இதற்காக நாம் செய்து வரக்கூடிய எல்லாவற்றையும் விட்டு விட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கால யோகம் என்பது நம்மை உணர்வதுதான். எதையும் விட்டுவிட்டு துறவு ஏற்று வர வேண்டியதில்லை. இந்த துறவு என்பது நாம் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் அளவு முறையோடு வாழ்வதுதான் துறவு, அவ்வளவுதான். எதையும் விட்டு விட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி இந்த உலகத்தில் நாம் விட்டு விட்டு வாழவும் முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அது முக்கியம்.
நம்முடைய வாழ்க்கையில் ஏன் தவறுகள் வருகிறது என்று பார்க்கும் பொழுது, நாம் இதுவரை செய்த வழக்க பழக்கங்கள் வழியாக இந்த தவறுகள் நிறைகின்றன. எப்படி என்றால், ஒரு அலுவலகத்தில் அல்லது ஒரு வாழ்க்கையில் தினசரி நடவடிக்கை என்று பார்க்கும் பொழுது, நமக்கு தெரிந்தது, நாம் அறிந்தது, நமக்கு கற்றுக் கொடுத்தது, இதைத்தான் நாம் செய்கிறோம். ஒரு செயலை செய்யும் பொழுது அது வழக்கம். அந்த வழக்கத்தை பின்பற்றினால் அது பழக்கம். இப்படி பழக்கத்திற்கு வந்துவிட்டால் நம்முடைய மனம் அங்கே விழிப்பாக இருக்காது. அது தானாக ஆட்டோமேட்டிக் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த மனம் தானாக இயங்கிக் கொண்டே இருக்கும். நாம் ஒரு வேலை பார்த்து கொண்டே இருப்போம், மனம் ஒரு வேலையை பார்த்து கொண்டே இருக்கும். இதுதான் இந்த பழக்கம். இந்த பழக்கம் அதிகமாகிவிட்டால் நாம் செய்கிற செயலில் கவனம் இருக்காது. நம்மை யாரையுமே ஏதாவது செய்துவிட்டு பிறகு மாட்டிக்கொண்டு முழிப்போம். அதாவது விழிப்புணர்வு என்ற ஒன்று அங்கே இல்லாமல் போகிறது. இதை பௌத்த மதம் கூட விழிப்போடு வேறு வேலையை செய் என்று சொல்வார்கள். அதாவது நீ செய்கிறாய் என்று நினைக்காதே, இந்த செயல் செய்யும் போது நீயும் அங்கே இருக்கிறாய் என்று நினைத்துக்கொள் என்று சொல்வார்கள். இதை கான்சியஸ் ஆக்டிங் என்று சொல்வார்கள். மன விழிப்போடு செயல்படுவது என்று சொல்வார்கள். இந்த மன விழிப்பு எங்கே தவறுகிறதோ அங்கேதான் நமக்கு துன்பம் விளைகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் நாம் ஒரு செயல் செய்யும் பொழுது விழிப்பாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். அந்த விழிப்பை தருவதுதான் இந்த யோகமும் தவமும் தியானமும். அதுதானே தவிர உங்களை இந்த வாழ்க்கையிலிருந்து பிரித்து எடுத்துக்கொண்டு போய் இன்னொரு இடத்திற்கு நகர்த்துவது இல்லை. எனவே வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதருக்கும், எல்லா வயதினருக்கும், பருவம் வந்த எல்லா வயதினருக்கும் இந்த யோகம் நமக்கு தேவை. ஏனென்றால் நாம் மனதோடு வாழ்கிறோம், மனதை கொண்டுதான் வாழ்கிறோம், மனதை கொண்டுதான் அனுபவிக்கிறோம், மனதை கொண்டுதான் இந்த உண்மையை உணரப்போகிறோம், மனதை கொண்டுதான் நம்மையும் உணரப்போகிறோம். இந்த மனதை கொண்டுதான் இறை என்கின்ற அந்த பேராற்றலை நாம் அறிந்து கொள்கிறோம். அதற்கு இந்த மனதை பழக்குவதற்கு இந்த யோகம் நமக்கு முக்கிய தேவை. நல்ல நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவிலை சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.